Hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with Keerthi. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன்ல இந்த சாரி வந்து லல்லு ஃபேஷன்ஸ் அவங்களோட தான். ஆனால் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், டிசைன் சூப்பராக இருக்குது. ஒயிட் வேறு டோலா, ஆனால் சீக்வன்ஸ் ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம் சீக்வன்ஸ், ஜரி பார்டரு. இந்த இது எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, நெக் டிசைன். சாரி கட்டுறதுக்கே அப்படியே நல்லா அமைதியாக சொல்கிற பேச்சை கேட்குற பிள்ளை மாதிரி. எப்போவுமே எனக்கு கவர் பண்ணி ஃபுல் கவர்டில் இருக்கும்போது அந்த ப்ளவுஸ் வேர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள். அதுவும் லைவ்ல நிற்கிறவங்களுக்கு. இதில் ரொம்ப இதில் ஃப்ளீட்டட் நிறையா வருது. சாரியோட அகலம் நீட்டம் ஜாஸ்தி. ஆனால் ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ற போதே அது தனி ஸ்பெஷல் தான். மஸ்காரா பண்ணும்போது இங்கே ஒட்டிடுச்சு, பரவாயில்ல, அதை மடிச்சிடுறேன். ஸோ சூப்பர் ரெட்டப்பெட்டு border with beautiful zari border, அடி தூள் அண்ட் அல்டிமேட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே புக்கிங் மட்டும் டக்கு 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 டக்குன்னு போட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக சாரி ஃபுல்லாமே ஓர்லியோட ஸ்பெஷல் பிரிண்ட்டு. 699 தான் இந்த சாரி. 699 மட்டுமே. டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. அதை தான் நான் திரும்பி சொல்கிறேன். ஒன்லி 699. எவ்வளோ பீசஸ்னாலும் கிடைக்கும். எவ்வளோ பீசஸ், மல்டிபிள் 100 பீசஸ்னாலும் நீங்கள் வாங்கலாம். அதுதான் நம்ம யாருன்னா லல்லூஸ் கலெக்ஷன்ஸ், நம்ம லலிதா மேமோட தான். அவங்களோட சாரி ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ஸ்ரீவாரி நல்லா ஃபிட்டிங்காக பக்காவாக அடி தூளாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீவாரியோட ஸ்டிச்சிங்கு. புக்கிங் போட்டுக்கலாமா? ஏன்னா ஒயிட் அண்ட் பிளாக் தான் எல்லாருக்கும் பிடிக்கும் கோபால்.